நாடு சிவகங்கை சீமையிலே தனி நாயத்துக்கு நீதிக்கும் பேர் போனாலா வாளெடுத்து தலைய வெட்டுனதுனால உனக்கு வெட்டுடையாக அலியம்மான் உனக்கு பேரு வச்சது உண்மையானா? உன் கொல்லங்குடி எல்லைய விட்டு எங்க ஆத்தா புறப்புறாடா என் வெட்டுடையாக அலியம்மா அக்கா வர போறா. இங்க உள்ள தங்கச்சி முத்துமாரியும் தீர்த்தக்கரை பொன்றாக்கு உனக்கு காளியத்தா பத்திரகாளின்னு பேரு வச்சது உண்மையானா? கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்தில நீ மகுடி ஓட்டு விளையாட எங்க ஆத்தா புறப்பட போராடா.
ஓடிவா தாயி.
இந்த கூட்டத்தில எந்த பெண்ணு மேல குடியிருக்க என் தீர்த்தக்கரை பொன்றாக்கி தங்கச்சி வரும் முன்னே அண்ணே வந்து நிப்பாண்டா. அவன் ஆபத்துக்கு உதவுவானா? அவன் ரோஜாக்கார கருப்பானா? மதுரை பாண்டி முன்னி எப்போ நீ அழகர் கோயில் எல்லைக்கும் போய் அழுயர வீச்சரவாய்
கருப்பு
அட அழுயர வீச்சரவா அது பதம் குறையாது என் கருப்பேன் புடியருவாடலை அருவா பளவளங்குது. எப்ப ஆட்டுக்குட்டிக்கு மஞ்சப்பாலு கேக்குறான்டா கருப்பே. கருப்பே வந்தானா மாட்டு வண்டி நொறுங்குமுடா. எப்போ வான மேகமெல்லாம் கிடுகிடங்குமுடா. அவன் ஆயிரம் யானை கொண்ட பொலமுடா என் கருப்பே. டேலை மலையாள நாட்டுல உன்னைய விவரம் தெரியாத சீமையில உன்னைய ஊட்டி ஊட்டி வளர்த்த மலையாள நாட்டுல கருப்பாய் உன்னைய வச்சு வளர்க்க முடியலடா. என் மலட்டாட்டு தண்ணியில ஒரு பெட்டிக்குள்ள அடைச்சிட்டான்டா மலையாளத்தை. உன் பெட்டிய உடைச்சுக்கிட்டு எப்போ மலையாள நட விட்டு நான் எங்க போய் தங்க போறேன்? விவரம் தெரியாத கருப்பு. அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சொங்கடா. அந்த பதினெட்டு நாடர்களையும் படிக்கட்டாக்கி உக்காந்ததுனால உனக்கு பதினெட்டாம் படியானு பேரு வச்சது உண்மைதானடா கருப்பு?
ஐயா
என்ன நினைக்கிது?
இந்த ஒரு கிராமத்தில இந்த குளங்காக்க வந்த சாமி என்ன நினைக்குது? ஏன் இந்த தாமதம் ஒண்ணு கலிஜேரி கோடாங்கிக்கு தெரியலடா. நீ ரோசாக்கார கருப்பு மதுரை மாநகரம்மா அந்த மேல மடக்கம்மா பாஜனம்மாய் கலுங்கு தண்ணி ஓடுதுடா பாண்டி முனியே. இந்த தண்ணினால என்ன பார்க்க மக்க வரமாட்டாங்கன்னு எப்ப தங்கியிருந்த வட்டாயுரணி எ பாண்டி முனி நீ தாமதச்சடா கருப்பாயூரணி. கருப்பாயுரணில என் பாண்டி முனி உன் உருவா மிரட்டுதுடா.
ஓடி வாடா,
எந்த பேய் உடிச்சாலும் அட எந்த பேய் புடிச்சாலும் உடனே விளையிறான். என் பாண்டி முனி புடிச்சானா அவன் பொல்லா போயா சாமிடா. அவன் அவ்வளவு சீக்கிரம் விலக மாட்டான். யாரு மேல பாண்டி முனி குடியிருக்க? இந்த கூட்டத்துல யாரு மேல இருக்க பாண்டி? கலிஜேரி கம்மாயா எப்போ கலிஜேரி நல்ல கம்மாயா ஏ பொல்லாத உடமரமாய் அந்த உடமரம் தாண்டா உனக்கு படுக்க.
அலறி வாடா ஐயா.
முள்ளு வெளிய தாண்டி வாடா முனியாண்டி. எங்க பாட்டெங்க சொன்ன வாக்கு நாட்டுல இதுவரைக்கும் வீண் போனதில்லை.
ம்
மூணடி ஊத்து தண்ணி இன்ன வர கலியரி மந்தைகளை வத்தலடா. அந்த அலறுதப்பு காளிமுனி ஐயா அந்த அலறுதுடா. உன் மரத்துல படுத்து கிடந்த மயில் ஊரா பறக்குதுடா. புறப்பட்டாண்டா கலிஜேரி எல்லைய விட்டு என் கலிஜேரி காளி முனி ஐயா ஒத்த காலு நொண்டி பய அட ஒத்த காலு சப்பானி உனக்கு ஒரு காலு நொண்டியடா. நீ படுத்திருக்க கலங்கரியா எப்ப அலறி எந்திரிக்கிறான்டா எத்தி மரத்திலே. ஆடாத சாமியா இங்க ஆட இறங்காத தெய்வமும் இங்க இறங்கும். சாமி எல்லாம் மக்க பார்த்து பயப்படணும். மக்களுக்கு ஏன் இந்த சாமி பயப்படுது?
எந்திரா.
இல்ல வயசாகி போச்சா? இல்ல உன் மொழி வலிக்குதா? இல்ல நீ ஆடுன பிரம்ப பேக்கரையா தின்னுருச்சா? இல்ல கச்ச கணக்குதாடா? கொஞ்ச நேரம் இந்த நாட்டு மக்க இங்க உள்ள சாமி மகிமையா அறியணும். என் சாமி ஊரான் கொஞ்ச நேரம் ரோசம் குறையாம கொஞ்ச நேரம் அந்த வெட்ட வழி பொட்டலில நீ எந்திரிச்சு விளையாட வா வா வா.
ம் காளி முனி ஐயா,
தங்க நல்ல புடிய ரோவ சாமி புடிய ரோவ வாடலே.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா.
தங்க நல்ல புடிய ரூபா வாடலே என் ரோஜா மங்கள நீ ரோஜாக்கார சாமிடா.
எந்திரா.
இந்த புள்ள ரூபத்துல வந்து எந்த சாமின்னு உன் சொந்த சாமியே.
தங்க நல்ல புட்டியருவா சாஞ்சாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல புடிய ரூபா சாமி புடிய ரூபா விளையாடுது உன்ன ரூபா சாமி உன்ன ரூபா வாடடே.
வெள்ளி நல்ல புட்டியருவா விளையாடும் முன்னருவா கருப்பு முன்னருவா.
அசையாத புடிய ரூபா சாமி புடிய ரூபா என்னைக்குமே கருப்பு அசையாதடா வாருவா. இந்த நாட்டுல பேரு ஓன சாமிடா அந்த சாமிடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆவேசமானியும் ஓடி வாடா.
மலையாள நாட்டினிலே கருப்பு நாட்டினிலே உன்னைய வச்சு வளர்க்க முடியலப்பு கருப்பு.
மலையாள நாட்டினிலே வச்சு வளர்க்க முடியலடா உன்ன முடியலடா கருப்பு.
அஞ்சு சட பரஜி வர சாமி பரஜி வர அழகு ஜட தோரண எழுத பாட்டி முடியடே. என் பாட்டி முடிய காணாம், என் நொண்டி பயல காணாமுடா. எங்கதான் நிக்கிற என் நொண்டி பயல காணாமுடா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா இங்கே ஓடி வாடா.
பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம் பெரு கொண்ட அழகு மலை அழகு மலடா. அந்த அழகு மலை வனக்காடு சூறாவளி காத்தடிச்சாலும் நீ சொன்ன சொல்லுக்கு நிக்கும்டா. பதினெட்டாம் படியா டேய்.
பிறந்தது மலையாளம் பேரு கொண்ட அழகு மலை கருப்பு அழகு மலை.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா வாடடை.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா கருப்பு சல்லடமா.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
ஓடி வாடா ஓடி வாடா ஐயா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஐயா ஆடி வாடா.
குதிச்சு வைக்கும் கால்களுக்கு குத்தி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு பிச்சி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு அடடடட.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு வர தந்துட்டானா தங்க கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலைக்கா மலையழக மாமதுர கல்லழக போய்
மலையா மலையழக மாமதுர கல்லழக
மலையழக மாமதுர கல்லழக சிலையாக இருந்த முன்னே சீறி பாயிரேன் உடமரத்தை. அதே முனியாண்டி
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
சொன்ன சொல்லு மாறாது, சொல்வாக்கு தப்பாது. உடமரத்தை
சொன்ன சொல்லு மாறாது, சொல்வாக்கு தப்பாது.
சொன்ன சொல்லு மாறாது.
சொன்ன சொல்லு மாறாது, சொல்வாக்கு தப்பாது. கருப்பு கூட வாடா. அப்படி எல்லாம் உட்காருங்கண்ணே.
இந்த ஊருல பதினெட்டாம் படியா கருங்கடை கேட்டு நிக்கிறேன். ரெட்ட சாட்ட தோளில் அருவாவ கை போடுச்சு அழகு மலை எல்லா காவலண்ணா எகரம்பு வந்துதானே நிக்கிறான் ஐயா. என் பதினெட்டாம் படியா சொல்வாக்கு தப்பலையா. கள்ளிச்சரி கம்மாதாண்டா உடமரம் தாம்படுங்க.
கள்ளிச்சேரி கம்மாதாண்டா ஓட மரதாம் படுக்கு.
கள்ளிச்சரி கம்மாதாண்டா உடமரம் தாம்படுக்க. பொல்லா போய சாமி தானடா முனியாண்டி, பொல்லா போய சாமி தானடா. கள்ளிச்சரி காளி முனியைய இங்க வந்து நிக்கிறானடா. கள்ளிச்சரி கம்மாதாண்டா விளையாட்டு மைதானமா மூணடி ஊத்து தண்ணிடா. என் காளிமுனி இன்ன வர வத்தலடா. மலையாள நாட்டினிலே பச்சு வளர்க்க முடியலடா.
மலையாள நாட்டினிடு வச்சு வளர்க்க முடியலடா.
மலையாள நாட்டினிலே வச்சு அளக்க முடியலடா. பதினெட்டு படிகரப்பு, பதினெட்டு படிகரப்பு, பதினெட்டாம் படியா அழகு மலை எல்லைய விட்டு முக்கன் பாலம் வந்துதானே நேரம் ஆச்சியா. முக்கன் பாலம் கிராமத்திலே இருக்கிற சாமி எல்லாம் வீரம் குறையலையா. இந்த சாமி ஊரா மக்களை எல்லாம் காக்குதோ வாரையா. இந்த சாமி ஊரா சொல்வாக்கு தப்பலையா.